லக்னத்தில் புதன் அமைந்து விட்டால் ஸ்தான அதிபதியும் பலம் பெற்றுட்டாருங்க. எந்த ஒரு காலகட்டத்திலையும் விழுந்தா எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தன்னை நிலைப்படுத்தி கொள்ள அந்த ஜாதகருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஜாதகம் அப்படின்ற விஷயத்த சொல்லிடலாம். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த தசைலாம் யோக தசையாக அமையும், எந்த தசை பாக்கியத்தை கொடுக்கும், எந்த தசை வந்தால் அவர்கள் வீழ்ச்சி அடைவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம இப்போ பேசிக்கலாம். அப்போ குடும்பத்தில் இவங்க அந்யோன்யமாக இருக்க முடியாது, குடும்ப உறவுல டைவர்ஸ் நடந்துடும், குடும்ப உறவுல பிரிவினை நடந்துடும். அப்போ பொருளாதாரம் மட்டுமே நோக்கமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தசை யோகமாக வேலை செய்யும். ஏன்னா ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்று கிடைக்கும். இங்கே குடும்பத்தை இழந்து பொருளாதாரத்தை சேமிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த குருமகாதச புத்தி காலங்களில் இவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக வழக்குகளை சந்திப்பார்கள். ஆமாம், ஏற்றம் இல்லாத சூழ்நிலை கொடுத்துரும், உடல் பாதிப்புகளை கொடுத்துவிடும், பாத அடிபடும் விஷயத்தை நடந்துரும். அந்த நேரத்தில் தான் கால் என்ன பண்ணும், சக்கரை வந்துட்டு சார் காலை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, பயணம் பண்ண ஆக்சிடென்ட் ஆகி போச்சு இப்படின்ற காலகட்டத்தை எல்லாமே அது உருவாக்கிவிடும். அவர்களை நெளிவுள்ளவர்களாக மாற்றிவிடும். ரொம்ப நொந்து நூலாய் போயிடும் மனுஷன் அந்த தசா புத்தி நடக்கும்போது. அது பாதக பலனையும் சேர்ந்தே கூட வரும். அப்போ எதிரி நம்ம பக்கத்தில் வச்சுக்கின்னு இருக்கிற மாதிரியே ஒரு விஷயம், அவன் எந்த நேரத்தில் நம்மளை வெட்டுவான், எந்த நேரத்தில் சாய்ப்பான்றதெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி சூழல்களை உருவாக்கக்கூடிய சனி தசாபுத்தி அந்தர சூட்சமங்கள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்கு அகைன்ஸ்டாக தான் வேலை செய்யும். கடனை வாங்கியாவது ஊட கட்டி போடுவான், கடனை வாங்கியாவது தொழில் பண்ணிடுவான், கடன் கொடுக்கறதுக்கு ஆள் அதிகமாக வந்துடும். அந்த செவ்வாய் வந்து நின்ற நட்சத்திரம் உச்சமாகி போய் அதுக்கப்புறம் நீச்சம் பெற்று விட்டால் அந்த கடனாலே அவனுக்கு ஆபத்து வந்துவிடும். அந்த கடனாலே என்ன பண்ணுவான், ஜப்தி ஆகிடும். அந்த கடனாலே எல்லா விஷயங்களும் இழந்து விடுவான். அப்போ அப்போ பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது அப்போ மிதுன ராசிக்கு செவ்வாய் தசை பேராசை பெருநஷ்டத்தை கொடுத்து விடும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் doctor Om Sakthi Raja. Game changer luck. இந்த நேயர்கள் நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போன வீடியோவில் எனக்கு கொடுத்ததற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக ஆன்மீக பணிகளை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சேனல் மென்மேலும் வளரணும். வாழ்க வாழ்க வாழ்க. இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா கோட்டீஸ்வர யோகம். ஆமாம், கேட்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பணபரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருள் இருந்தால் அத்தனையுமே அவங்கக்கிட்ட வந்துடும். அத்தனை யோகத்தை தரக்கூடிய ஜாதக அமைப்புகள்லாம் எப்படி இருந்தால் வாழ்க்கையில் ஒரு நாளாவது நாம் ஒரு பெரிய பொருளாதாரத்தை ஈட்டிடலாம். பல பல கார்கள், மிகப்பெரிய ஒரு மாளிகைகள், நிலபலங்கள், எத்தனை எத்தனை யோகங்கள் எப்படி இருந்தால் சார் இதெல்லாம் நடக்கும்? நானும் அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
எவ்வளவோ முயற்சி பண்ணுற என்னுடைய வாழ்க்கையில் சேவிங்ஸ்ன்ஸே இருக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் வருமானத்தை விட மூணு மடங்கு செலவுகள் தான் ஆகுது, எனக்கு நல்ல நேரமே வராதா, அப்போ என் ஜாதகத்தில் யோகமே இல்லையா? அப்படி யோகமே இல்லாத ஒரு விஷயத்தை கூட எப்படி நம்ம யோகமாக மாற்றிக்கலாம்? அது முடியுமா ஜாதகத்தில்? அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதா? ஜாதக அமைப்புகள் தான் யோகம் இல்லைன்னு சொல்லிடுச்சு, மறுபடியும் நாம் எப்படி முயற்சி செஞ்சு அதை மாற்றுறது? அதுக்குண்டான விதி அமைப்புகள்லாம் தெரியுமா தெரியாதா? இப்படி பல தேடுதல்கள் இருக்கக்கூடிய இந்த நேயர்கள் அன்பர்களுக்கு ஒரு விருந்தாக இன்னைக்கு இந்த பன்னெண்டு ராசிக்கும் எப்படி உங்களுடைய ராசியையும் உங்களுடைய நேரத்தையும் செலவிட்டு வாழ்க்கையில் கோட்டீஸ்வர யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குதா, இருக்கக்கூடிய அமைப்புகள் எப்படி இருக்கும், இப்படி இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாளாவது உங்களுடைய வாழ்க்கை உயர்த்திவிடும். அது எந்தெந்த யோகங்கள் தருது, அந்த யோக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் நீங்களே பார்த்துக்கலாமா, இல்லை எப்படி சர்ச் பண்ணுறது, இப்படி ஒரு விளக்கமாக நாம் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பன்னெண்டு ராசிக்கும் பன்னெண்டு விதமான யோகங்களை நம்ம இப்போ சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, வாழ்க்கையில எல்லாருக்குமே கோட்டீஸ்வர யோகம் உண்டு அப்படின்றதான் இந்த தலைப்பை நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால மிதுன ராசிக்கும் அது சோட போகாது. உங்களுடைய ஜாதகத்துல லக்ன அதிபதியோ ராசி அதிபதியோ ஸ்தான பலம் பெற்றுட்டார். மிதுன ராசிக்கு ராசி லக்னமும் ஒன்னா இருக்குது அப்படின்ற பட்சத்துல, ஆமா, மிதுனத்திலே புதன் இருக்கிறவங்க நான்குக்குரியவன் லக்னத்திலே வந்திருக்கார் அப்படின்னுக்குள்ள கண்டிப்பாக இவர்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் அனைத்தையும் தேடி வரும். எல்லாமே இரண்டு இரண்டு சொத்துக்களாக அமையும். சொந்த ஊர்ல ஒரு சொத்து வச்சிருப்பாங்க, வெளியூர்ல ஒரு சொத்து வச்சிருப்பாங்க. அப்போ ஒரு வண்டி இருக்கும்போது இன்னொரு கூடுதலாக ஒரு வாகனத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். இப்படி இரட்டை தன்மைகள் கொண்ட இந்த ராசியானது மிகப்பெரிய ஒரு பலமாக, என்ன புதன் லக்னத்திலே அமைகிறது அப்படின்னா அது ஒரு ஸ்தான பலம்தான். ஆமா, தனித்த புதன் நிறைந்த பலனை தருவார்கள். அப்ப கிரக சேர்க்கையோடு வரும்போதும் யோகத்தை தான் தரும், தராதுன்னு சொல்ல வரல நான். இருந்தாலும் லக்னத்தில் புதன் அமைந்து விட்டால் ஸ்தான அதிபதியும் பலம் பெற்றுட்டாருங்க. எந்த ஒரு காலகட்டத்திலையும் விழுந்தா எழுந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தன்னை நிலைப்படுத்தி கொள்ள அந்த ஜாதகருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஜாதகம் அப்படின்ற விஷயத்த சொல்லிடலாம். கண்டிப்பாக லக்னத்திலே திக்பலம் பெறுவது தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய நிலையாக அது இருக்கும். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப இப்ப கோட்டீஸ்வர யோகம்னு நம்ம சொல்லிட்டோம். அப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த தசைலாம் யோக தசையாக அமையும், எந்த தசை பாக்கியத்தை கொடுக்கும், எந்த தசை வந்தா அவர்கள் வீழ்ச்சி அடைவார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம இப்ப பேசிக்கலாம். இப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா அது லாபாதிபதி தசை தானே அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் அது ஆறாம் அதிபதி தசையாக வேலை செய்யும். அப்போ செவ்வாய் தசை லாபாதிபதி தசையும் கூட ஆறாம் அதிபதி தசையும் கூட. அப்போ ஆறாம் இடம் சொல்றதுக்கு கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவான், கடனை வாங்கியாவது ஊட கட்டி போடுவான், கடனை வாங்கியாவது தொழில் பண்ணிடுவான், கடன் கொடுக்கறதுக்கு ஆள் அதிகமாக வந்துடும். அந்த செவ்வாய் வந்து நின்ற நட்சத்திரம் உச்சமாகி போய் அதுக்கப்புறம் நீச்சம் பெற்று விட்டால் அந்த கடனாலே அவனுக்கு ஆபத்து வந்துவிடும். அந்த கடனாலே என்ன பண்ணுவான், ஜப்தி ஆகிடும். அந்த கடனாலே எல்லா விஷயங்களும் இழந்து விடுவான். அப்ப அப்ப பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு வரும் பொழுது அப்ப மிதுன ராசிக்கு செவ்வாய் தசை பேராசை பெருநஷ்டத்தை கொடுத்து விடும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆமா, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அப்போ ஒரு சுக்கிரதசை நடக்குது, பஞ்சமாதிபதி தசை தானே அப்படின்னு வரும்போது அந்த சுக்கிர தசையில ஜாதகம் பலமா இருக்குது அப்படின்னா அவன் வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியோகத்துக்கு போய் திரைக்கடல் ஓடியும் திரவியும் தேடுன்ற மாதிரி பல பொருளாதாரங்களை ஈட்டாந்துருவார். அப்போ பெரிய அளவில் ஒரு கோடீஸ்வர யோகம் வந்துடும். அதே காலகட்டத்தில் அவர் வெளிநாடுகளில் இடம் வாங்கி அமைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் அமைஞ்சிரும். ஆமாம், அங்கேயே இடம் வாங்குவார், அங்கேயே குடியுரிமை வாங்கிடுவார். அப்போ பிறந்த ஊரை விட்டு வெளிநாட்டில் போயிட்டு இந்திய வம்சாவளின்ற பேரில் மிகப்பெரிய அளவில் செல்வந்த நாயகத்துக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆனால் அதே சுக்கிரதசையில் அவர் இங்கே உள்ளூர்லேயே இருக்கிறாரு, வேற ஆப்ஷன் இல்லை, ஜாதகத்தில் அந்த மாதிரி வலிமைகள் இல்லாத அமைஞ்சு போச்சு அப்படின்னா உள்ளூர்ல அவர் என்ன பண்ணுவார், எல்லாருக்கிட்டையும் பணம் வாங்கிட்டு தன்னுடைய வாழ்க்கை நடத்துறதுக்கே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக ஒரு விஷயத்தை அவர் அமைச்சிக்குவார். அந்த மாதிரி ரெண்டு விதமாக அந்த பலன்களை செஞ்சிடும். ஆனால் பஞ்சமாதிபதி தசை நல்லதுதான் செய்யும். அவர் ஜாதகத்தில் அந்த நின்ற நட்சத்திராதிபதி நல்ல நிலைமையில இருந்தால் மட்டும்தான் அவர் கோடீஸ்வரன் ஆக முடியும். அதுதான் ஒரு குறிப்பு. எனக்கு அஞ்சாம் அதிபதி தசை நடக்குது, எனக்கு வெற்றி மேல் வெற்றி வரணும் அப்படின்னு உட்காந்து பேசிட்டே இருந்தோம்னா எந்த காரியமும் நடக்காது. சரி, இப்படி முரண்பாடாக அமைந்த கிரகங்களுடைய தசா புத்திகளை கூட நம்ம சூட்சமமாக வேலை செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்திக்கலாம் இல்லையா? அது கண்டிப்பாக உயர்த்திக்கலாம். அதுக்கு உங்களுடைய ஜாதகத்தினுடைய கெப்பாசிட்டி பொறுத்து, செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரத்தை பொறுத்து நீங்கள் உயர்ந்துடலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அப்போ மிதுன ராசிக்கு புதன் தசை நல்லது, சுக்கிர தசையும் நல்லது அப்படின்னு உள்ள குரு தசை வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த குரு தசை அவர்களுக்கு ஏழுக்குரியவனாகவும் கேந்திராதிபதி தோஷத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். அப்போ இந்த தசை வரும்பொழுது பொருளாதாரம் நல்லா இருக்கும், பல பல புகழ்கள் அடைவார்கள், அரசியல் துறையில் வெற்றி பெறுவாங்க. அப்போ ஏற்றமிகு விஷயங்களாக இருக்கும். இங்கே என்ன பண்ணுவோம், குடும்பம் கெட்டு போயிடும். அப்போ குடும்பத்தில் இவங்க அந்யோன்யமாக இருக்க முடியாது, குடும்ப உறவுல டைவர்ஸ் நடந்துடும், குடும்ப உறவுல பிரிவினை நடந்துடும். அப்போ பொருளாதாரம் மட்டுமே நோக்கமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தசை யோகமாக வேலை செய்யும். ஏன்னா ஒன்றை இழந்தால்தான் மற்றொன்று கிடைக்கும். இங்கே குடும்பத்தை இழந்து பொருளாதாரத்தை சேமிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த குருமகாதச புத்தி காலங்களில் இவங்களுக்கு கட்டாயம் கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சனி மகாதசை நடக்குது, சனி புத்தி நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக வழக்குகளை சந்திப்பார்கள். ஆமாம், ஏற்றம் இல்லாத சூழ்நிலை கொடுத்துரும், உடல் பாதிப்புகளை கொடுத்துவிடும், பாத அடிபடும் விஷயத்தை நடந்துரும். அந்த நேரத்தில் தான் கால் என்ன பண்ணும், சக்கரை வந்துட்டு சார் காலை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, பயணம் பண்ண ஆக்சிடென்ட் ஆகி போச்சு இப்படின்ற காலகட்டத்தை எல்லாமே அது உருவாக்கிவிடும். அவர்களை நெளிவுள்ளவர்களாக மாற்றிவிடும். ரொம்ப நொந்து நூலாய் போயிடும் மனுஷன் அந்த தசா புத்தி நடக்கும்போது. சார் எட்டாம் அதிபதி தசை தான் சார், சூட்சம் உள்ள தசை தான், அப்போ அறிவியல் விஞ்ஞானி ஆகணுமே, ஆராய்ச்சியாளன் ஆகணுமே. அப்போ எந்த மாதிரி உயர்வுகளை தொட்டாலும் அது பாதக பலனையும் சேர்ந்தே கூட வரும். அப்போ எதிரி நம்ம பக்கத்தில் வச்சுக்கின்னு இருக்கிற மாதிரியே ஒரு விஷயம், அவன் எந்த நேரத்தில் நம்மளை வெட்டுவான், எந்த நேரத்தில் சாய்ப்பான்றதெல்லாம் தெரியாது. அந்த மாதிரி சூழல்களை உருவாக்கக்கூடிய சனி தசாபுத்தி அந்தர சூட்சமங்கள் எல்லாமே இந்த மிதுன ராசிக்கு அகைன்ஸ்டாக தான் வேலை செய்யும். நல்லது நடக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டே இருப்போம். ஆனால் கெடுதல் தான் வந்து அமையறதுக்கு நூறு சதவீதங்கள் அது உண்மையாகவே நடந்துவிடும். சரி, இந்த மாதிரி தசா புத்திகள் நடக்கக்கூடிய காலகட்டத்திலையும் நம்ம பயணிக்கணும் இல்லையா? அப்போ எப்படி பயணிக்கலாம்? அப்போ எந்த மாதிரி பயணிச்சோம்னா இதையும் வென்று நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய விதிகள் சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. அதுவும் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா பிறக்கும் போதே ஒரு மனிதன் இத்தனை கர்மாக்களை அனுபவிக்க வேண்டும் என்பது விதி. அதுக்கு உண்டான பரிகார தீர்வுகளும் அமைத்து கொடுக்கப்பட்டு விட்டது என்பதும் விதி. அதை அறிந்து செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்றுக்கலாம், அதில் மாற்று கருத்து கிடையாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மிதுன ராசிக்கு சந்திரனுடைய புத்தி, சந்திரனுடைய தசை இதெல்லாம் நடக்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இடத்துல நிற்கவே மாட்டான். எந்த இடத்துல போனாலும் ஒரு ரெண்டு நாள்ல வந்துடும் வேலையை விட்டுட்டு. அந்த வேலையில் ஒரு ஏற்றமில்லாத சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சிருக்கலாம், ரெண்டாம் இடத்து தசை புத்தி நடக்குது, நல்ல வருமானத்தை கொடுக்கும், நல்ல ஸ்பீக் இருக்கும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அப்போ என்ன நடக்கும், பெரிய மைனஸ் நடந்துகிட்டே இருக்கும், நம்ம அதை உணர முடியாது. சரி, இதுக்கு என்னெல்லாம் தீர்வு குருஜி அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மி தேவி வணங்குவது சிறப்பு. அப்போ மகாலட்சுமியினுடைய பூஜை உங்களுடைய குடும்பத்துக்குள்ள வருது. வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் மகாலட்சுமி ஆவாகனம் பண்ணிட்டு பதினோரு திராட்சை, கருப்பு திராட்சை வாங்கிட்டு அவளுடைய விஷயத்துக்கு சேவார்த்தி பண்ணி காயத்ரி மந்திரம், லட்சுமி காயத்ரி மந்திரத்தை உங்களுடைய மனதால் என்ன ஜனனம் பண்ணிட்டு நீங்கள் அமைதியாக உக்காந்துட்டு பதினோரு முறை அந்த லட்சுமி காயத்ரி மந்திரத்தை நீங்கள் அவளுக்கு சேவாத்தி பண்ணி படைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வம் மிகப்பெரிய ஒரு யோகமாக மாறும். அது எந்த தசாபுத்தி அந்தர சூட்சமங்களாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் மகாலட்சுமியினுடைய மந்திரங்களை உபயோகிக்க ஆரம்பித்து விட்டால் உங்களுடைய தொழிலாகட்டும், உங்களுடைய குடும்பமாகட்டும், உங்களுடைய பிள்ளைகளாகட்டும் மிகப்பெரிய ஒரு அநேக வளர்ச்சியை பெறுவார்கள். இது நூறு சதவீதம் கண்டறிந்த உண்மை. மனதார செய்யணும், நம்பணும். முதல்ல வாழ்க்கையில் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். அவகிட்ட உங்க நீங்கள் உங்களுடைய நம்பிக்கை ஐதீகத்தை நீங்கள் ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களை அவ எப்பயுமே கைவிட மாட்டாள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் வழிபாடு, ஆமாம், சங்கிலி கருப்பன், முனீஸ்வரன், சாமுண்டி, இந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா காட்டேரி கும்பிடுவாங்க, காட்டேரிலாம் கும்பிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இஷ்ட தெய்வமாக மலை மேல் உள்ள தெய்வம் வனதுர்க்கை காட்டில் இருக்கும். காட்டு உள்ள ஒரு கோயில் பராமரிப்பே இருக்காது, மதில் செவுரு இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒரு சிலை மட்டும் இருக்கும், ஒரு மரத்தன் இருக்கும், மரம் சுற்றி இருக்கும். அங்கே இந்த பூஜைகள் பண்ணும்போது பலி பூஜைலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பூஜைகள்லாம் நீங்கள் கலந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வம் மிகப்பெரிய அளவில் உயரும். இது சீக்ரெட்டான விஷயம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் அப்போ எந்த வனதுர்கை எந்த ஊரில் இருக்கா, எந்த ஆலயத்தை போய் நம்ம பார்க்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து நீங்கள் அந்த காரியத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யோகத்தையும் செல்வத்தையும் கோட்டீஸ்வரனுடைய யோகத்தையும் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக உரிமை உண்டு. அவளுடைய தெய்வங்களை பரிபாலனை பண்ணும் பொழுது இது எந்த தசாபத்தில் வேணாலும் நடக்கலாம். வாழ்க வாழ்க வாழ்க.